வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அமெரிக்காவில் இந்திய பொருள்களின் மீதான ஐம்பது சதவீத வரி விதிப்பை கண்டித்து சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சென்னை அண்ணா சாலை அருகில் இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்கா ஏகாதிபத்தியம் அடாவடித்தனமான வரி விதிப்பை செய்துள்ளதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், இதுவரை இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பை மட்டுமே இந்திய பொருள்கள் மீது செய்திருந்தோம். இப்போது நீங்கள் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆகியவற்றை கொள்முதல் செய்வதால் இந்தியாவிற்கு தண்டனையாக மேலும் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பை செய்கிறேன். எனவே இந்திய பொருள்கள் அமெரிக்காவில் இறங்க வேண்டுமானால் ஐம்பது சதவீதம் வரி செலுத்த வேண்டும் என்று இருமாப்போடு அறிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அடாவடித்தனத்தை எதிர்த்து இடதுசாரிகள் கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை அண்ணா சாலையில் உள்ள தாராபூர் டவர் அருகில் நடைபெற்றது. நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இடதுசாரிகள் கட்சிகளான சிபிஐஎம், சிபிஐ, சிபிஐஎல் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஒன்றிய அரசு உடனடியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷ் உடன் மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது இந்தியாவிலிருந்து அமெரிக்கா ஏற்றுமதியாகும் பொருள்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரி விதிப்பு என்று அறிவித்திருக்கிறது. அது அதோடு மட்டும் சொன்னால் பரவாயில்லை. ட்ரம்ப் மிகுந்த இருமாப்போடு, அகந்தையோடு, திமிரோடு ஒன்று சொல்லுகிறார். இருபத்தைந்து சதவிகித வரி விதித்திருந்தேன், மீண்டும் இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கிறேன். ஏன் என்று சொன்னால், நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் எரிவாயுவை நீங்கள் வாங்கினீர்கள், அதற்கான தண்டனை தான் மீண்டும் இருபத்தைந்து சதவிகித வரி விதிப்பு என்று ஐம்பது சதவிகித வரியை விதித்து இந்திய மக்கள் மீது போர் தொடுத்து இருமாப்போடு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். ஆனால் இந்திய மக்கள் மீதோ, இந்தியாவில் இருக்கிற எண்ணற்ற போராட்டங்களின் மீதோ ஐம்பத்தாறு இஞ்சி மாறு கொண்ட மோடி யாருக்கும் அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டேன், எல்லாத்தையும் எதிர்கொள்வேன் என்றெல்லாம் கொக்கரித்துக் கொண்டிருக்கிற மோடி இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போர் தொடுத்திருக்கிற ட்ரம்பை, அமெரிக்க நிர்வாகத்தை எதிர்த்து ஏதாவது குரல் கொடுக்கிறாரா, எதிர்வினையாற்றுகிறாரா, தடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறாரா என்று பார்த்தால் போதுமான அளவிற்கு ஏதுமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இன்றைக்கு நான் பத்திரிகையாளர்கள் சந்திக்கிற போதே ஒன்று சொன்னேன், கூடா நட்பு கேடாக முடியும் என்பதைப் போல இந்திய நாடு நீண்ட காலமாக அதனுடைய வெளிவிவகார கொள்கை என்பது தனித்திருந்தது. அணிசேரா கொள்கை, எந்த நாட்டோடும் அது தேர்ந்தெடுக்கவில்லை. நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம், சரியின் பக்கம் நிற்பதுதான் அவருடைய கொள்கையாக, பாலிசியாக இருந்தது. ஆனால் அது அனைத்தையும் புரட்டி போட்டுவிட்டு அமெரிக்காவை மையப்படுத்தி தன்னுடைய வெளிவிவகார கொள்கையை நடைமுறைப்படுத்தியவர் மோடி.
அந்த மோடி அமெரிக்காவோடு ட்ரம்போடு நெருக்கம் காட்டினார். ஆனால் இன்றைக்கு இதை பற்றியும் கவலை இல்லாமல் இந்திய மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு வரி விதிப்பு, சுங்க வரி விதிப்பை கொண்டு வந்து ஒரு நெருக்கடியை நம்ம தள்ளியிருக்கிறார். ஆனால் இதில் என்ன பெரிய கொடுமை என்று சொன்னால், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் எரிவாயுகளை நாம் வாங்கிறோம். ஆனால் அதை வாங்கிய அந்த உற்பத்தியில் எழுபத்தி ஏழு சதவிகிதம் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் வாங்கியது. அவன் வாங்கி சுத்திகரித்து மீண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்று லாபம் சம்பாதித்ததெல்லாம் அம்பானி குடும்பம். அம்பானி குடும்பம் லாபம் ஈட்டியது, அதானி குடும்பம் லாபம் ஈட்டியது. ஆனால் அதில் இருக்கிற துயரங்களையும் துன்பங்களையும் நெருக்கடியும் சந்திப்பது தேசம். தேசத்தில் இருக்கிற மக்கள், தேசத்தில் இருக்கிற சிறு தொழிலாளர்கள், முதலாளிகள் அனைவரும் இதிலே மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கிறார்கள். இந்த ஏற்றுமதியின் மூலமாக கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சதவிகிதம் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று இன்றைக்கு பல்வேறு விவரங்கள் நமக்கு சொல்லுகிறது. எனவே இந்த ஏற்றுமதியின் மூலமாக பெருந்திரளாக பாதிக்கப்படுவது ஜவுளித்துறை. ஜவுளிகள் பாதிக்கப்படும், ரத்தினங்கள், நகைகள், காலணிகள், ஏன் பதப்படுத்தப்பட்ட இறால் மீன், அதோடு மட்டுமல்லாமல் தளவாட பொருட்கள், தொழிற்சாலைக்கு தேவையான ரசாயனங்கள் என்று இவை அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இப்ப நான் சொன்ன அத்தனை விதமான தொழில்களும் தொழிலாளர்களுடைய உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படுகிற தொழில்கள். எனவே உடனடியாக பாதிக்கப்படுவது என்பது வேலை இழப்பு, வேலை குறைப்பு, வேலை இன்மை இது அதிகரிக்கும். ஏன் திருப்பூரை மட்டும் ஜவுளி தொழிலை சார்ந்திருப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்திலிருந்து எட்டு லட்சம் பேர் திருப்பூர் மட்டும் பாதிக்கப்படுவார்கள் என்கிற நிலைமை இருக்கிறது. ஆம்பூர் பகுதியிலே தோல் தொழிற்சாலை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். எனவே ஏற்றுமதியிலே பெருந்திரளாக அமெரிக்காவுக்கு பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல் அங்கு போகிறது ஒரு என்று சொன்னால், எனவே அமெரிக்காவுடைய இந்த ஏற்றுமதி குறைக்கப்பட்டிருக்கிறது. இறால் மீன் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்கே தேங்கி இருக்கிறது என்று பதப்படுத்தப்பட்ட இறால் மீன் எல்லாம் ஏற்றுமதி செய்ய முடியாமல் இருக்கிறது. எனவே இந்த வரி விதிப்பால் இந்தியா மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது வங்கத்தின் மீது, வியட்நாம் மீது, சீனாவுக்கு அங்க இருக்கிற பொருளாதார நிலைமைகளோடு போட்டி போடுவதற்கு இவர்களால் முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை, ஒரு நெருக்கடியை, ஒரு முட்டுச்சந்தில் நம்மை கொண்டாடி நிறுத்துகிற வேலையை அமெரிக்க அரசு, ட்ரம்ப் நிர்வாகம் இன்றைக்கு செய்திருக்கிறது.